வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா மாவட்டம் வீரபுரத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 3.25 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 100 தென்னை மரங்களும் 50 கமுகு மரங்களும் இதை விட பயன் தரக்கூடிய பல எண்ணற்ற மரங்கள் வந்து இந்த காணிக்குள்ள வந்து இருக்குது. 2 கட்டு கிணறு இருக்குது. அதை விட 2 அறைகள் மட்டும் கட்டப்பட்டு கூரை வேலை வந்து முழுமையடையாமல் ஒரு வீடும் வந்து இதுக்குள்ள இருக்குது. இந்த காணொலியில பார்த்தீங்கன்னு சொன்னா காணியை பாருங்க, எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு சொல்லி எத்தனை மரங்கள் நிக்குதுன்னு பாருங்க. பயன் தரக்கூடிய மரங்கள் எண்ணற்ற மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள், கமுகு மரங்கள், புலா மரங்கள், மாமரம், இப்படி எண்ணற்ற மரங்கள் நிக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கட்டுக்கிணறு. இது போன்று 2 கட்டுக்கிணறு வந்து இந்த காணிக்குள்ள வந்து இருக்குது. இந்த காணியினுடைய அமைவிடத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வவுனியா டவுன்ல இருந்து 22 கிலோமீட்டர் தூரத்துல வீரபுரம் என்னும் இடத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வீரபுரம் பாடசாலைக்கு அருகாமையில வந்து இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து ஒரு மேட்டுக்காணி. வீடு கட்டுவதற்கு, தோட்டங்கள் செய்வதற்கு, குடியிருப்பதற்கு போன்ற பல்வேறு விடயங்களுக்கு இந்த காணி வந்து ஒரு உகந்ததாக அமையும். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா 80 லட்சம் ரூபாய் சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். நான் இதுல அவருடைய நம்பர் தாரன். நீங்கள் வந்து அவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த காணியை கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ள முடியும். உண்மையிலேயே இது ஒரு தோட்டத்திற்கும் வீடு கட்டுவதற்கும் ஒரு அற்புதமான உகந்த காணி என்று தான் சொல்ல வேணும். இந்த காணிக்குள்ள இருக்கிற தென்னை மரங்கள் மூலமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் உண்டு வரும். அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அதை விட நிறைய கமுகு கண்டுகளும் நிற்கிது. நிறைய எண்ணற்ற வேற மரங்கள் நிற்கிறதால உங்களுக்கு இந்த காணியில இருந்து மாதம் ஒரு நல்ல வருமானம் ஒன்று வரும். பெருமதிமிக்க இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும் என்று சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா நேரடியாகவே இந்த காணியை போய் பார்த்து உரிமையாளரோட கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நான் இதுல அவருடைய நம்பர் உங்களுக்கு தாரேன். சரி உறவுகளே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா காணியினுடைய முழுமையான அமைப்பு. இதுபோன்று உங்களுடைய காணிகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்யறதுக்கு என்னுடைய இந்த எங்கள் நிலம் என்ற இந்த யூடியூப் தளத்தின் ஊடாக நீங்கள் விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். மறக்காம எங்கள் நிலம் என்கின்ற என்னுடைய இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. எங்கள் நிலம் என்ற ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணுங்க. எங்கள் நிலம் என்று டிக்டாக்கும் இருக்கு, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.